வணக்கம். Writer Santhanam speaks என்ற எனது யூடியூப் சேனலின் நூற்றி பத்தொன்பதாவது வீடியோவிற்கு தெரிந்தெடுக்கப்பட்ட பார்வையாளர்களை வரவேற்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக நான் இலக்கியம், தத்துவம், ஆன்மீக விஷயங்கள் குறித்து தான் பேசி வருகிறேன். சென்ற வீடியோவில் தமிழகத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த கடவுள் இருப்பு, கடவுள் மறுப்பு என்கின்ற தலைப்பில் எனக்கும் சொல்வதற்கு சில கருத்துக்கள் இருந்ததால் அதை நான் பேசினேன். பொதுவாக எனது வீடியோவிற்கு அதிக பார்வையாளர்கள் கிடையாது. என்னை ஆதரி ஆதரிக்கும் வ வணிக ஸ்பான்சர்ஸும் கிடையாது. அப்படி இருந்தும் ஆயிரத்திற்கு மேலாக பார்வையாளர் வந்து என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஒருவேளை அந்த அந்த சிறப்பு இந்த தலைப்புக்குத்தான் போய் சேர வேண்டும் என்று நினைக்கின்றேன். நான் ஒரு நடுநிலை பார்வையாளர். தற்போது மறுபடியும் ஒரு விஷயம் இந்த தமிழகத்தில் பேசப்பட்டு வருகிறது. அது ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு போராட்டம் நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டம் பற்றியது. அதில் நானும் கலந்து கொண்டிருந்ததால் இதை பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு ஏற்பட்டுள்ளது. அநேகமாக இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற பல மாணவர்கள் இன்று இருப்பார்களோ தெரியவில்லை. எனக்கே வயது எழுபத்தி ஏழு ஆகிவிட்டது. உயிருடன் மிச்சம் இருக்கும் என்னை போன்றவர்கள் சிலரே இருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். எனக்கும் இதில் சொல்வதற்கு சில விஷயங்கள் இருக்கின்றன. நான் க பள்ளியில் படித்த போதே, மதுரை ஐக்கிய கிறிஸ்தவ உயர்நிலைப் பள்ளியில் படித்த போதே மா இந்திய எதிர்ப்பு கனல் தெறிக்க ஆரம்பித்து விட்டது. ஆகாஷ்வாணியை வானொலி நிலையம் என்று பெயர் மாற்றுக என்று மாணவர்களெல்லாம் கோஷம் போட்டார்கள். அது எங்கே இருக்கிறது என்று கூட எனக்கு தெரியாது. வானொலி நிலையம் எங்கே இருக்கிறது என்று கூட தெரியாது. இருந்தாலும் நானும் அந்த உணர்ச்சி பிழம்பில் ஒருவனாகி ஆகாஷ்வாணியை வானொலி என்று மாற்றுக என்று கோஷமிட்டேன். எனக்கு அப்போது ஒன்றுமே தெரியாது. அதன் பிறகு பல்லாண்டுகள் கழி கழித்து நான் தேர்வு எழுதி மத்திய அரசு தேர்வாணைக் குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இதே ஆகாஷ்வாணி பவனில் புதுதில்லி பாராளுமன்றத்தில் நான் சப் எடிட்டராக சேர்ந்தேன். அதன் பிறகு ப்ரொமோஷன் ஆகி எடிட்டராகெல்லாம் நான் பணிபுரிந்த காலம் உண்டு. எனவே அது ஒரு ஆச்சரியகரமாக தான் இருக்கிறது இப்பொழுது நான் நினைக்கும் பொழுது. அந்த இளம் வயதில் ஏற்பட்ட அந்த அபிப்பிராயங்களெல்லாம் வாழ்க்கை என்னும் சம்மட்டியால் அடிக்கப்பட்டு நெளிந்து உருத்தெரியாமல் போய்விட்டது. இது எல்லோருக்கும் நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான். அதன் பிறகு கல்லூரியிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து எட்டு வரை படித்தேன் மதுரை கல்லூரியில். மதுரை தான் அந்த இந்திய எதிர்ப்புக்கு ஒரு நடுநாயகமாக இருந்த நகரம். அங்கேயும் உணர்ச்சி பிழம்பாக இந்த இந்திய எதிர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டேன். மாணவர்களுக்கெல்லாம் உணர்ச்சியே பிராணவாயு. அங்கு சிந்திப்பதற்கு அதிகம் இருக்காது. நமது தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படிதான் நாம் செய்வோம். அப்படித்தான் அறிஞர் என்று அழைக்கப்பட்ட அண்ணாதுரை அவர்கள் பக்கம் பக்கமாக எழுதினார்கள். இந்திய நம்மளை எல்லாம் சாப்பிடப் போகிறது, விழுங்கப் போகிறது, இந்தி இந்த பெருந்தீ என்றெல்லாம் அவர்கள் எழுதினார்கள். எனக்கு இப்பொழுது யோசிக்கையில் அந்த பூதம், இந்தி பூதம் எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் நுழைந்தது? ஏன் மலையாளத்தில் நுழையவில்லை, ஆந்திராவில் நுழையவில்லை, கர்நாடக கன்னட கண் கர்நாடகாவில் நுழையவில்லை என்று இப்பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இதை அப்படியெல்லாம் நமக்கு உணர்ச்சிகளை அவர்கள் கிளப்பி விட்டார்கள். இளம் வயது இளங்கன்று பயமறியாது என்று நானும் அப்பொழுது கலந்து கொண்டேன். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, மதுரை கல்லூரியில் இந்த எதிர்ப்பு உச்சகட்டம் அடைந்த பொழுது மலபார் போலீஸ் தலையிலே இரும்பு தொப்பி வைத்து கையிலே இரும்பு கம்பு வைத்து எங்களை எல்லாம் விரட்டினார்கள். அப்பொழுது ஒரு வகுப்பில் தாவி தாவி குதித்து அந்த வகுப்பிலிருந்து நான் தப்பித்தேன். என்னை விரட்டி வந்த மலபார் போலீஸ்காரர்கள் அந்த இரும்பு கம்பியால் அடித்ததில் சேதம் அந்த மேஜைக்குத்தான் ஏற்பட்டது. மேஜை உருத்தெரியாமல் போய்விட்டது. நான் தப்பித்தேன். அதன் பிறகு மதுரையில் வடக்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதி, கிழக்கு மாசி வீதியில் மாணவர்கள் பெரும் திரளாக கூடி ஊர்வலம் நடத்தினார்கள். நானும் அதில் கலந்து கொண்டேன். வடக்கு மாசி வீதி என்று நினைக்கிறேன். அங்கே ஊர்வலம் நெருங்கும் பொழுது அங்கு ஒரு காங்கிரஸ் அலுவலகம் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூற்றுப்படி சில காங்கிரஸ் காலிகள் மாணவர்களெல்லாம் ஆயுதத்தால் தாக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது மாணவர் கூட்டம் ஓட்டம் பிடித்தது. அதிலும் நான் தப்பித்தேன். அதே மாதிரி தமிழ்நாடு எங்கும் உத்தமபாளையத்தில் போலீஸ்காரர்களை எரிக்கப்பட்டார்கள். மாணவர்களும் உயிர் பலியானார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இறந்தார்கள். நான் இரண்டு தினங்களுக்கு முன்பு நான் விரும்பி பார்க்கும் நடுநிலை, என்னை மாதிரி நடு நடுநிலைமை உள்ள ராவணா வீடியோவை சேனலில் நான் பார்த்த பொழுது அதை நிறுவன அந்த அதன் நிறுவனர் ஏகலைவன் என்பவர் திருமுருக காந்தி என்பவர் என்பவரை பேட்டி கண்டார். அதை பார்த்த பின்னால் தான் நாம் நாம் நாமும் இதை இதை ஒரு வீடியோவாக செய்தால் என்று எனக்கு தோன்றியது. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தான் இது நடந்தது. அதன் பிறகு இந்த மாணவர்கள் எதிர்ப்பு அலையில் மிகவும் எளிதாக திராவிட முன்னேற்ற கழக படகு நீந்தி கோட்டையை பிடித்தது. அண்ணா ஒரு வருடம்தான் இருந்தார். அவர் சொன்னது என்னவென்றால், இந்தி விரும்பாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலம் நீடிக்க வேண்டும் என்று அவர் கோஷம் போட்டார். நெஹ்ருவும் அதற்கு உறுதிமொழி கொடுத்தார். என்ன அதில் ஒரு சிக்கல் என்றால், அவர் ஆங்கில ஹோம்லேண்ட் என்ற இதழெல்லாம் அவர் நடத்தி வந்தார் அண்ணா. அதில் இங்கிலீஷ் ஷேல் கண்டினியூ என்று நெஹ்ரு உறுதிமொழி கொடுத்திருந்தார். அதை ஷேல் என்றால் அது அவ்வளவு ஒரு நிரந்தரமான வாசகம் இல்லை, அதை வில் என்று மாற்ற வேண்டும், இங்கிலீஷ் will continue என்றெல்லாம் அண்ணா அதில் எழுத ஆரம்பித்தார். பாராளுமன்றத்தில் கூட பேசினார் அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலத்திற்கு எதிராக. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தது மாணவர்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்பில் ஏறி. அதன் பிறகு அண்ணா மறைந்த பின்னால் ஆ ஒன்றை சொல்ல வேண்டும். அண்ணா உயிரோடு இருந்த பொழுது காங்கிரஸ் மக்கள் தொடர்பு துறை ஒன்று இருந்தது. காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துவதற்காக கட்சி பணி செய்யக்கூடாது ஒரு அரசு நிறுவனம் என்று அதை ஒழித்தார். He dismissed. அதன் பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வந்த பின்னால் தன்னுடைய விளம்பரத்திற்காகவும் கட்சியினுடைய விளம்பரத்திற்காகவும் அதை மறு மறுபடியும் புனருத்தாரணம் செய்து அதில் மாணவர் தலைவர்கள், அதாவது இந்தி எதிர்ப்பு மாணவர் தலைவர்களை எல்லாம் மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக ஆக்கினார். இதற்குள் ஒரு விசித்திரம் நடந்தது எனக்கு. என்னவென்றால், எந்த மத்திய அரசு இந்திக்கு எதிர்ப்பாக இந்திக்கு ஆதரவாக இருந்தது என்று சொல்லப்பட்டதோ அந்த மத்திய அரசினுடைய தேர்வாணைக் குழுவில் நான் எழுதி அதில் தேர்வு பெற்று புதுதில்லி இதே ஆகாஷ்வாணி பவனில் எடிட்டராக, சப் எடிட்டராக போய் சேர்ந்தேன். அதன் பிறகுதான் எனது சோதனை ஆரம்பித்தது. என்னை தவிர எல்லோரும் இந்தி பேசினார்கள். ஆந்திராவில் இருந்த சகாக்கள், கன்னடத்தில் இருந்து வந்த சகாக்கள், கர்நாடகாவில் இருந்து வந்த சகாக்கள், மலையா கேரளாவில் இருந்து வந்த சகாக்கள் எல்லோரும் இந்தி படித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்தி சொல்லிக் கொடுக்கப்பட்டது. தமிழகத்தில் தான் இந்தி படிப்பு நிறுத்தப்பட்டது. எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஒரு நல்ல இந்தி ஆசிரியர் ஒருவர் இருந்தார். நானும் அப்பொழுது நூற்றுக்கு நூறெல்லாம் வாங்கியிருக்கிறேன். அந்த ஆசிரியர் வேலை இழக்கப்பட்டார், வேலை இழந்தார் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய விளைவாக. ஒரு நல்ல இந்திய ஆசிரியர் அவர் வேலை இழந்த பின்னாலே இன்னொரு இந்திய ஆசிரியர் தமிழ் சொல்லிக் கொடுக்க நியமிக்கப்பட்டார். ஒரு நல்ல இந்திய ஆசிரியர் மோசமான தமிழ் ஆசானாக ஆனார். இப்படியெல்லாம் ஒரு விசித்திரங்கள் நடந்தன. ஈவே ராமசாமி நாயக்கர் கூட இந்தியை ஆதரித்தார். அது ஒரு அது ஒரு விசித்திரம்தான். பிராமண குலத்தைச் சேர்ந்த ராஜகோபாலாச்சாரி இந்தியை ஆதரித்தார், இந்தியை எதிர்த்தார். முதலில் ஆதரித்தார், அப்புறம் எதிர்த்தார். ஆக இந்த இந்திய எதிர்ப்பில் தான் இந்த திராவிட சார்புடைய அரசு ஆட்சிக்கு வந்தது. புதுதில்லியில் ரொம்ப சிரமப்பட்டேன் ஒரு பத்து மாதம். அதன் பிறகு பத்து மாதம் கழித்து நான் தமிழ்நாட்டுக்கு பணியிடை பணிமாற்றம் செய்யப்பட்டு வந்தேன். நல்ல வேளை இல்லாவிட்டால் ரொம்ப சிரமமாக ஆகியிருக்கும் இந்தி தெரியாமல். அதன் பிறகு ஒரு பல ஆண்டுகள் கழித்து எனது ஐம்பதாவது வயதில் மறுபடியும் புதுதில்லி அகில இந்திய வானொலிக்கு மாற்றப்பட்டேன். ப்ரொமோஷன் வந்து இதற்குள்ளாக எனது குடும்பத்தினர் இந்தியை கற்றுக்கொண்டார்கள். எனக்கும் வாழ்க்கை சுலபமாக ஆனது. இதுதான் இந்திய எதிர்ப்பினுடைய எனது பங்கு என்று சொல்லுவது. இப்பொழுது எனக்கு வயது வந்த பின்னால் கிணற்று கிணற்று தவளையாக இருந்த நான் வானம்பாடியாக பறந்து புதிய நிலப்பரப்பையும் பெரிய அறிஞர்களையும் விசாலமான அறிவையும் பெற்ற பின்பு இதெல்லாம் எனது அபிப்பிராயங்கள், இந்திய குறித்த எனது அபிப்பிராயங்கள், பல மொழிகளை குறித்த அபிப்பிராயங்களெல்லாம் மாறிவிட்டது. ஒரு மொழி இன்னொரு மொழியை அழிக்க முடியாது, கலக்கும். நீங்கள் தமிழ் இலக்கியங்களை எடுத்து பார்த்தால் எவ்வளவோ கலப்பு இருக்கிறது. ஆனால் நாம் தமிழ் என்று சொல்லுகிறோம். பக்தி என்பது பத் பத்தி என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் தமிழுக்கு முகம் இல்லை என்றும் சமஸ்கிருதத்துக்கு வாயில்லை என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ் அறிஞர் ம பொ சி கூட சமஸ்கிருதத்தையும் தமிழையும் இரு இரு கண்களாக நாம் பாவிக்க வேண்டும் என்று சொன்னார். தமிழ் வேண்டும், தமிழ் தமிழை சமஸ்கிருதமோ ஆங்கி இந்தியோ அழிக்கிறது என்று என்று சொன்ன இந்த ம திராவிட கழகத்தைச் சேர்ந்த மதிப்புமிக்க தலைவர்கள் பெயரெல்லாம் கூட சமஸ்கிருதம் சார்ந்ததாகவே இருந்தது. ஏன் அவருடைய கட்சி சின்னம் கூட உதயசூரியன் சமஸ்கிருதம், கருணாநிதி சமஸ்கிருதம், ஸ்டாலின் is சமஸ்கிருதம், உதயநிதி சமஸ்கிருதம். அண்ணா அடிக்கடி சொல்லக்கூடிய நாங்களெல்லாம் சாமானியர்கள் என்ற அந்த சாமானிய சொல்லு கூட சமஸ்கிருதம் தான். ஒரு மொழி இன்னொரு மொழியை எப்படி அழிக்க முடியும்? இப்போ ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டால் ஆங்கிலத்திலே டிக்ஷனரி விட்டு விட்டு போடுகிறார்கள், பதிப்பிக்கிறார்கள். அந்த ஆங்கில டிக்ஷனரி எதற்காக பதிப்பிக்கிறார்கள் என்றால் புதிய புதிய வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் சேர்ப்பதில் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி கொண்டு அந்த டிக்ஷனரியை விரிவுபடுத்துகிறார்கள். அந்த ஆங்கில அகராதியில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல மொழி, லத்தீன் மொழி, கிரேக்க மொழி நிறையாக இருக்கும். மே கல்பா, par excellence, persona non grata என்ற ஆங்கில சொற்கள் என்ற லத்தீன் சொற்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் சேர்த்து சேர்த்து அவர்கள் பெருமைப்படுகிறார்கள். அவருடைய மொழி விரிவடைகிறது. எனவே தமிழில் சமஸ்கிருதம் கலந்தோ இந்தி கலந்தோ ஆகி போனால் தமிழ் அழிந்து விடும் என்பதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. தமிழ் ஒரு ஞான மொழி. எத்தனையோ படையெடுப்புகளுக்கு பின்பும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இன்று வரை பல தாக்குதல்கள் எல்லாம் தப்பித்து தமிழ் அதன் ஞானத்தால் வளர்ந்து வருகிறது. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒற்ற பைத்து பற்று ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தோர் ஏற்றும் கலி அகம் புறம் என இத்திரத்து எட்டு தொகை அப்படியே இருக்கிறது. அதுவும் அச்சயந்திரம் வந்த பின்னாலே அவைகளை யாரும் அழிக்க முடியாது. கவிதையில் தொடங்கி இன்று உரைநடை வரை வீச்சு பிரம்மாண்டமாகத்தான் இருக்கிறது. எந்த தமிழ் அழி எப்பொழுதும் அழிக்க முடியாத ஒரு தங்கம். தங்கத்தை வேறு வகையில் நகைகள் செய்யலாம், அதை உருமாற்றி வேறு வேறு பொருட்களாக ஆக்க ஆக்கலாமே ஒழிய தமிழ் தங்கத்தை எப்படி அழிக்க முடியும்? அது ஞான சுரங்கம். இலக்கியம் இருக்கிறது, தத்துவம் இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. இப்பொழுது உதாரணத்திற்கு நான் உதயசூரியன் என்று சொன்னேன். சூரியன் என்பது சமஸ்கிருதமாக இருந்தாலும் அதில் தவறில்லை. ஆதவன் என்று ஒரு சொல் இருக்கிறது, கதிரவன் என்ற ஒரு சொல் இருக்கிறது, வெய்யோன் என்ற சொல் இருக்கிறது. ஒரு மொழியில் ஒரு ஒரு சொல் பன்மொழி என்று கூட இலக்கியத்தில் சொல்கிறார்கள். ஆக இந்த ஒரு சொல் பன்மொழி அதிகம் நம்ம சேர சேர அந்த மொழி வந்து வலுப்படும். இந்த வெய்யோன் என்ற சொல்லை எனக்கு ஞாபகம் ஊட்டுகிறார் கம்பர். வெய்யோன் ஒளி தன் மேனியில் மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளை இளையானோடும் போனான்.
மையோ மரகதமோ மறிகடலோ மழை மிகிலோ ஐயோ இவன் அழகென்பது ஓர் அழ அழிவிலா அழகுடையான் என்கிறான் கவி கம்பன். இதை விட ஒரு சிறந்த கவிதையை யாராலும் எழுத முடியாது. அதே மாதிரி நமது பெண் விடுதலை அடைந்த ஔவையார் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே எவ்வளவோ ஞான ஞான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு பாட்டு, அறம்பொருள் இன்பம் வீடு என்ற சொல்லை என்ற தத்துவத்தை குறிக்கும் ஒரு பாடல். ஈதல் அறம், தீவினை விட்டு ஈற்றல் பொருள், எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம், பரமனை நினைத்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு. இதை விட என்ன ஞானம் வேண்டி இருக்கிறது? நமது பிரபல்ய திரைப்பட பாடலாசிரியர் வைரமுத்து கூட தன்னுடைய, அவர் திராவிட சிந்தனை உள்ளவர், இருந்தாலும் அவருடைய பாடல்களில் நிறைய சமஸ்கிருதம் வருவதை எனக்கு தெரியும், பிறர் தெ தெரிந்திருக்கிறார்களோ எனக்கு தெரியவில்லை. தேகம் என்ற சொல் அடிக்கடி வரும், வேதம் என்ற சொல் அடிக்கடி வரும். ஆக ஒரு மொழியை இன்னொரு மொழியை வந்து அழிக்க முடியாது, கலக்கத்தான் செய்யும், அதை விரி விரிவுபடுத்தும். கம்பராமாயணத்தை எரிக்க முற்பட்ட அண்ணாவும் பெரியாரும், பெரியார் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார். ஆனால் அண்ணா அதில் மாறுபட்டார். அண்ணா அண்ணா அண்ணாவனுடைய பேச்சு அடுக்குமொழி நிறைந்தது. அந்த அடுக்குமொழியை கம்பனிடமிருந்து தான் அவர் கடன் வாங்கினார். அதனால் தான் என்னவோ அவருடைய ஆட்சி காலத்தில் மெரினாவில் சிலைகளெல்லாம் வைத்த பின்பு வை வைக்கும்போது கம்பனுக்கும் ஒரு சிலை எடுத்தார். கம்பன் இல்லை என்றால் அடுக்குமொழி அண்ணா அவ்வளவு சிறப்பாக கற்றிருப்பார் என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. அது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். எனவே ஒரு மனதுக்குள் கம்பனை பற்றி அவருக்கு ஒரு மதிப்பும் அவருக்கு நன்றி உணர்வும் இருந்திருக்கிறது. ஆக தமிழை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். இந்தி அதுபாட்டுக்கு வாழுகிறது. இப்பொழுது நீங்கள் பாராளுமன்றத்தில் பாருங்கள். பாராளுமன்றத்தில் இந்தியை தாய்மொழியை அல்லாமல் கொண்டவர்கள், வங்காளத்தை சேர்ந்தவர்களோ கேரளத்தை சேர்ந்தவர்களோ இந்தியில் தான் பேசுகிறார்கள். நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். ஆனால் அவருடைய குழந்தைகளெல்லாம் இந்தி படிப்பதாக சொல்லுகிறார்கள். அது எனக்கு அவ்வளவு அது எனக்கு தெரியவில்லை, இருந்தாலும் சொல்லப்படுகிறது. ஒரு மொழியை கற்பதில் ஒன்று தவறில்லை, கூடுதல் மொழியை கற்பதில் என்ன தவறு இருக்கிறது? அந்த மொழிக்கு சிறப்பு கொடுப்பது அதனுடைய அர்த்தம்தான். தமிழ் ஒரு, மறுபடியும் சொல்லுகிறேன், ஞான மொழி.
அது எந்த இந்தி எதிர்ப்பாலும் அழியாது. அது யாராலும் அழிக்க முடியாது. அது தெய்வ பாஷை. சமஸ்கிருதத்திற்கு எவ்வளவு தெய்வ பாஷை என்று சொல்லுகிறோமோ அதே மாதிரி தான் தமிழும். எனவே இந்த ஏகலைவன் சொன்ன அந்த கருத்துக்கு ஆதரவாகவும் அவர் சொல்ல மறந்த சில விஷயங்களை தனிப்பட்ட முறையில் அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு எழுபத்தி ஏழு வயதான என நானும் இது சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நன்றி.